நம்மில் நிறைய பேருக்கு மனதில் ஏற்படுகின்ற ஒரு கேள்வி, இன்றைக்கு எனக்கு blood pressure, high blood pressure இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகளுடைய தேவை நாளுக்கு நாள் எனக்கு அதிகமாகி கொண்டே தான் போகிறது. உணவினால் ஏற்படக்கூடிய இரத்த அழுத்த மாறுபாடுகள், நம்ம அதிக எண்ணெய் பசை இருக்கக்கூடிய உணவுகள், கொழுப்பு சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள். நம்மில் நிறைய பேருக்கு மனதில் ஏற்படுகின்ற ஒரு கேள்வி, இன்றைக்கு எனக்கு blood pressure, high blood pressure இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும்னு சொல்லப்படும் போது மருந்துகளை நிறுத்த வழி இல்லையா? 10 வருடங்களாக உயர் இரத்த அழுத்தத்திற்காக மருந்துகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகளுடைய தேவை நாளுக்கு நாள் எனக்கு அதிகமாகி கொண்டே தான் போகிறது. எனக்கு உடலில் பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவது போலவோ அல்லது இரத்த அழுத்தத்திற்கான ஒரு நிலை குறைந்தது போலவோ தெரியவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். இரத்த அழுத்தம் அப்படிங்கிறத ஆயுர்வேத மருத்துவம் 5 வகைகளாக பிரிக்கிறத பார்க்குறோம். முதல்ல உணவினால் ஏற்படக்கூடிய இரத்த அழுத்த மாறுபாடுகள். நம்ம அதிக எண்ணெய் பசை இருக்கக்கூடிய உணவுகள், கொழுப்பு சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள், ரொம்ப வறுத்து அந்த உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வெளிவந்து சாப்பிடக்கூடிய உணவுகள், ஜீரணத்தை குறைக்கக்கூடிய உணவுகள், சாப்பிட்ட உடனேயே வயிற்றில் ஏதோ பாறாங்கல்லை வைத்தது போல பெரிய அளவு வயிறு உப்பு சத்தை உண்டாக்கக்கூடிய உணவுகள், ஒவ்வாமை இருக்கக்கூடிய உணவுகள், இவை அனைத்துமே இரத்த அழுத்தத்தை தூண்டக்கூடிய காரணிகளாக இருக்கிறத பார்க்குறோம். இரண்டாவது, நம்முடைய வாழ்வியல் முறையால் ஏற்படுகின்ற உயர் இரத்த அழுத்தம். நம்மளுடைய டே எப்படி இருக்குது, ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் மேலே எதிர்மறை எண்ணங்களை தினசரி காலை முதல் இரவு தூங்கும்போது கூட நம் மனதில் இருந்து கொண்டே இருப்பது. இன்றில் 100ல் 99% பேருக்கு நம்ம பார்த்தோம்னா எதிர்மறை எண்ணங்கள் தான் இன்றைக்கு இரத்த அழுத்தத்திற்கு மிகப்பெரிய அளவு காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தொற்றுக்களாலோ அல்லது வேறு ஏதேனும் உடலில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளுடைய செயல் மாற்றத்தால் ஏற்படுகின்ற இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் போது, ஈரல் பாதிப்பு ஏற்படும் போது, இதய பாதிப்பு ஏற்படும் போது, வயிறு புண் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும் போதுன்னு நிறைய வகையான பாதிப்புகள் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். அதனால் உருவாகக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு நேரடியாகவே மற்ற நோய்கள் அல்லது மற்ற உறுப்புகளுடைய பாதிப்பு அல்லது தொற்றுக்களுடைய பாதிப்பால் ஏற்படுகின்ற இரத்த அழுத்தமாக இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு காயங்களால் ஏற்படக்கூடியது. நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஒரு உடல் ரீதியான அல்லது உளவியல் ரீதியான ஒரு காயங்கள் ஏற்படும் போது, இப்போ கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டது, நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் அதுக்கு முன்னாடி எனக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்ததே கிடையாது, ஆனால் இந்த பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு எனக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உருவாகிவிட்டது. தொற்று என்னவோ சரியாகிவிட்டது, ஆனால் அதால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் சரியாகவில்லை. நிறைய பெண்களுக்கு நாம் பார்க்கும்போது கர்ப்ப காலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களாக அவை இருக்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஏற்படக்கூடியது மற்றும் ஒரு வகையாக இருக்கிறத பார்க்கணும். ஐந்தாவது கடைசியாக நாம் பார்ப்பது பரம்பரையாக ஏற்படுகின்ற இரத்த கொதிப்பு. இன்றைக்கு 100ல் 30% பேரை நம்ம பார்த்தோம்னா, சார் என்னோட அப்பாக்கும் இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி மருந்து சாப்பிட்றாரு, அம்மாவும் கடந்த 15 வருடங்களாக சாப்பிட்றாங்க, எனக்கும் 45 வயதாகுது, இப்போவும் நான் அந்த மருந்துகள் எனக்கும் பிளட் ப்ரெஷர் ஏற்பட்டு இருக்குது. மருத்துவர்கிட்ட என்னதான் ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகள் இருந்தாலும் எனக்கு ஏன் இரத்த கொதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர்கள் சொல்கின்ற முதல் விஷயம் பரம்பரையாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயுர்வேதமும் இந்த கூற்றை ஒத்துக்கொள்வதை பார்க்கிறோம். ஆமாம், உயர் இரத்த அழுத்தமோ தாழ் இரத்த அழுத்தமோ இரண்டுமே பரம்பரையாக ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த 5 காரணங்களால் தான் பெரும்பாலும் நமக்கு இரத்த கொதிப்பு ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த 5 காரணங்களை விடுத்து வேறு ஏதாவது ஒரு காரணம், சில நோய்க்காக நாம் சாப்பிடுகின்ற மருந்துகள் சில நேரங்களில் இரத்த கொதிப்பை அதிகமாக்கி விடுவதை பார்க்கிறோம். சில வகையான ஸ்டீராய்டு மருந்துகள், சில வகையான நோயை வேகமாக கட்டுப்படுத்துவதற்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள், புற்றுநோய்க்கு அளிக்கக்கூடிய சில வகையான சிகிச்சைகள் நம்மை மிகப்பெரிய அளவில் பலவீனப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த பிரச்சனைகளை மாற்றுவதற்கு, குணமாக்குவதற்கு இந்த சதகுப்பை கஷாயம் மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். சதகுப்பை, கருஞ்சீரகம், ஜீரகம், லவங்கப்பட்டை, மகிழம்பூ மற்றும் மகிழம் விதை 6 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி அளவுக்கு எடுத்து கொதிக்க வைத்து தண்ணீரில் இட்டு காலை ஒரு வேளை, இரவு ஒரு வேளை 100 மில்லியாக குறைத்து எடுத்த அந்த ஒரு மூலிகை தேநீரை சாப்பிடும்போது இரத்த கொதிப்பு சார்ந்த காரணிகள் நம்ம உடலில் என்ன இருக்கோ அதெல்லாம் படிப்படியாக குறைந்து உடல் ஆரோக்கியமடைவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு தலை சுற்றல் நோயின்னு சொல்லக்கூடிய வெர்டிகோன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. நல்லா இருக்கேன் சார், திடீர்னு நான் காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது இந்த ஒரு அறையே சுற்றுவது போல் எனக்கு ஒரு சுற்றல் ஏற்பட்டது, எப்படி போய் கீழே விழுந்தேன்னு எனக்கே தெரியல. மருத்துவர்கிட்ட உடனடியாக போகும்போது இது வெர்டிகோ சார்ந்த நோய் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சில மருந்துகளை எனக்கு கொடுக்குறாங்க. அதை நான் எடுத்துக்கொள்ளும் போது என்னுடைய ஆரோக்கியம், அந்த மருந்துகளை எடுத்தால் தலை சுற்றல் இல்லாமல் இருக்கிறது. இருந்தாலும் தனியாக வெளியில் நடப்பதற்கே எனக்கு ஒரு பய உணர்ச்சி வந்து விட்டது. நிறைய பேர் என்னிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். வெர்டிகோன்னு சொல்லக்கூடிய நோய் இரண்டு காதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அழுத்த விகிதங்களால் மாறுபாடுகளால் ஏற்படுவது அப்படின்னு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். கழுத்தில் இருக்கக்கூடிய எலும்புகளுடைய தேய்மானம் அல்லது அழுத்தத்தால் ஏற்படுவதை பார்க்கிறோம். அதீதமான தூக்கமின்மையால் ஏற்படுவதை பார்க்கிறோம்.
மனதிற்கும் உடலுக்கும், அதாவது மனதுடைய வேகத்திற்கு ஏற்றாற்போல் உடலுடைய செயல்பாடு இல்லாமல் குறையும் போது ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த மாதிரி நிறைய சிரமங்கள் நம்மிடம் மீண்டும் மீண்டும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். இது சார்ந்த பிரச்சனைகளை நாம் மாற்ற வேண்டும். குறிப்பாக வெர்டிகோ சார்ந்த நோய்களை நாம் மாற்ற வேண்டும், குறைக்க வேண்டும் வரும்போது அதற்கும் இந்த சதகுப்பை கஷாயம் மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். பெண்களில் 45 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் ஆண்களில் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் இயற்கையாகவே தலைச்சுற்றல் நோய் ஏற்படுவதை பார்க்க முடியும். பெண்களுக்கு எப்படி மெனோபாஸ் ஏற்படுதோ அதே போல் ஆண்களுக்கு ஆண்ட்ரோபாஸ் ஏற்படுவதை பார்க்க முடியும். மெனோபாஸ் ஏற்படும் போது பெண்களுக்கு என்ன ஆகும், அடிக்கடி இந்த ஒரு உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களாலேயே இந்த தலைச்சுற்றல் ஏற்படுவதை பார்ப்போம். ஆண்களுக்கு ஆண்ட்ரோபாஸ் ஏற்படும் போதும் அந்த தலைச்சுற்றல் ஏற்படும். பெண்களுக்கு ஏற்படுகின்ற தலைச்சுற்றல் நோய் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாத காலத்திலேயே நன்றாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்களுக்கு ஏற்படுகின்ற தலைச்சுற்றல் நோய் சில நேரங்களில் 1 வருடம் 2 வருட காலம், சில நேரங்களில் நம்ம அந்த வங்கி சார்ந்த வேலைகளில் பேங்க் அஃபீஷியல்ஸ் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா, காவல்துறையில் வேலை பார்ப்பவர்கள் நிறைய பேருக்கு நம்ம பார்த்தோம்னா அது ஆறாமலேயே நமக்கு தீராத நோயாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். ஏன்னா அங்கே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து சார்ந்த அழுத்தங்களும் கூட சேர்ந்து வரும்போது இந்த நோயுடைய உருவாக்கம் ஏற்படும் போது அது தீராத நோயாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். அந்த நோயுடைய தீவிரத்தை குறைத்து படிப்படியாக நமக்கு ஏற்படுகின்ற இந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இந்த சதகுப்பை கஷாயம் மிகச்சிறந்த அருமருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். சதக்குப்பை, கருஞ்சீரகம், ஜீரகம், லவங்கப்பட்டை, மகிழம்பூ மற்றும் மகிழம் விதை ஒவ்வொன்றும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது படிப்படியாக உடலுடைய ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல, இந்த தலைச்சுற்றல் சார்ந்த சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்கலாம். பித்த மிகுதின்னு சொல்லுவோம். இந்த பித்த மிகுதி ஏற்படும் போது நமக்கு காலையிலேயே தலை சுற்றலும் உமட்டலும் இருந்து கொண்டே இருக்கும். பல் துலக்க நம்ம முயற்சி செய்யும் போது, வாயை சுத்தம் செய்ய முயற்சி செய்யும் போது உமட்டல் போல் ஏற்பட்டு வயிற்றில் இருக்கக்கூடிய பித்த நீர் மஞ்சளாகவோ கரும் பச்சையாகவோ வெளியில் வருவதை நாம் பார்க்க முடியும். தினசரி காலையில் எழுந்தவுடன் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பித்தம் நமக்கு வெளியில் வரவில்லை என்றால் தலைவலி, தலைபாரம், தலைச்சுற்றல், கடுமையான மயக்கம், பசியின்மை, அன்று முழுவதும் ஏதோ நாம் ஒரு பெரிய வியாதியால் அவதிப்படுகின்ற அளவுக்கு எந்த வேலையும் செய்ய முடியாமல் சிரமப்படுகின்ற அளவுக்கு நம்ம உடல் பலவீனமடைந்து கொண்டே போகிறத பார்க்க முடியும். ஸோ இந்த பிரச்சனையையும் தீர்த்து நம்மை குணப்படுத்துவதற்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சதகுப்பை கஷாயத்தை சொல்லலாம். ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது இந்த கோடை காலத்தில் நம்மில் நிறைய பேரை சிரமப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய நோயின்னு சொல்லலாம். காலை எழுந்து அந்த சூரிய ஒளியை பார்த்த உடனேயே சுருக்கென்று ஏற்படுகின்ற அந்த தலைவலி ஒரு 10 மணி 11 மணி ஆகும்போது தலையே வெட்டி விடுவது போல கடுமையான வலியாக மாறி கடுமையான வாந்தியையும் மயக்கத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கிறத பார்க்க முடியும். மாலை ஆக ஆக படிப்படியாக அந்த நோயுடைய தாக்கம் குறைந்து கொண்டே வந்தாலும் கூட நமக்கு அந்த வாயில் இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேறினால்தான் உடல் ஆரோக்கியமடைவதை நாம் பார்க்க முடியும். அந்த மாதிரி நமக்கு ஏற்படுகின்ற சிரமத்தை மிகப்பெரிய அளவில் குறைத்து உடல்ல பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற உமட்டல், ஒரு வாந்தி ஏற்படுவது போல ஒரு சூழல், எதை பார்த்தாலும் சாப்பிட பிடிக்காதது அளவுக்கு நாக்கில் ஒரு சுவையின்மை, ருசியின்மை சார்ந்த சிரமங்கள், குறிப்பாக ஒரு அறுவை சிகிச்சைக்கு பிறகு, குறிப்பாக ஒரு நோயால் ஒரு காய்ச்சலால் நீண்ட காலம் அவதிப்பட்டதற்கு பிறகு, நிறைய மருந்து மாத்திரைகளை வேறு வழி இல்லாமல் ஊசி வழியாகவும் மருந்தாகவும் எடுத்துக்கொண்ட பிறகு, புற்றுநோய்க்கான ஊசி சிகிச்சை மற்றும் ரேடியேஷன் சம்பந்தப்பட்ட சிகிச்சைகளை எடுத்த பிறகு கூட நமக்கு அந்த நோய்களை நீக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சதக்குப்பை கஷாயத்தை நம்ம சொல்லலாம். சதக்குப்பை, கருஞ்சீரகம், ஜீரகம், லவங்கப்பட்டை, மகிழம்பூ மற்றும் மகிழம் விதை, 6 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும்போது படிப்படியாக நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். வாய் துர்நாற்றம் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சிரமமாக இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக ஒரு கூட்டத்தில் அதிகமாக பேச வேண்டிய தேவை, நீண்ட நேரம் வகுப்பில் பள்ளிகளில் வகுப்பில் பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் கூட பேச வேண்டிய நிர்பந்தம் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இவர்கள் அனைவருக்குமே ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமங்களில் ஒன்று எது அப்படின்னா வாய் வறண்டு போய் ஏற்படுகின்ற அந்த வாய் துர்நாற்றம். மற்றபடி வயிறு புண்ணோ குடல் புண்ணோ எதுவுமே இருக்காது. ஆனால் 1 மணி நேரம் பேசிய பிறகு வந்து நம்ம பேசும்போது அந்த வாயிலிருந்து துர்நாற்றம் வருவதை நாமே உணரக்கூடிய அளவுக்கு இருக்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி சிரமத்தால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த சதகுப்பை கஷாயம் மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சதகுப்பை, கருஞ்சீரகம், ஜீரகம், லவங்கப்பட்டை, அது கூட மகிழம்பூ மற்றும் மகிழம் விதை, 6 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும்போது படிப்படியாக உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். வாய் துர்நாற்றம் சார்ந்த காரணிகள் குறைந்து கொண்டே வருவதையும் நம்ம பார்க்க முடியும். பசியின்மை அப்படிங்கிறது இந்த கோடை காலத்தில் நம் அனைவருக்குமே ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சிரமம்.
திரவ உணவுகளை பார்த்தால் ஒரு விருப்பம் இருக்கும். குளிர்ச்சியான திரவ உணவுகளை பார்த்தோம்னா கொஞ்சம் விரும்பி நம்ம குடிப்போம். இதே ஒரு இட்லியோ அல்லது மதிய உணவோ அல்லது ஒரு அசைவ உணவோ ஒரு சூடான உணவோ கொண்டு வந்து வைக்கும்போதே, ஐயோ இதை பார்த்தாலே என்னுடைய வயிறு நிரம்பி விட்டது, இல்லை இந்த உணவு எனக்கு வேண்டாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடலில் அந்த உணவை சாப்பிட வேண்டும்ங்கிற ஒரு ஆர்வமே இல்லாத ஒரு சூழலில் நம்ம இருக்கிறத பார்க்க முடியும். பெரியவர்களுக்கே இந்த நிலைமைனா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மதிய நேரங்களில் குழந்தைகளை சாப்பிட வைக்க நாம் படுகின்ற பாடுகள் மிக மோசமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களை குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுக்க வேண்டிய முயற்சி முக்கியமாக இந்த சதகுப்பை கஷாயத்தை ஒரு மூலிகை தேநீராக சாப்பிட வேண்டியது தான். இதை ஒரு நோயுற்றவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நல்ல பசி, நல்ல ஜீரணம், பித்த மிகுதி உடலில் ஏற்படக்கூடாது, உடலுடைய ஆரோக்கியம் மேம்பட வேண்டும். எல்லாவற்றுக்குமே உடலுடைய ஆரோக்கியத்தில், அதாவது சாப்பிடுகின்ற சாப்பாடுடைய ஜீரணம், சாப்பிட்ட சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சக்தி முழுமையாக உடலில் சேருவது, இவை இரண்டுக்கும் மேலாக முக்கியமாக அந்த சத்து உடல்ல உடலுடைய திசுக்களாக மாறி இந்த வளர்சிதை மாற்றத்தில் உருவாகக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறுவது, இந்த ஐந்து விஷயத்திற்குமே மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்வது இந்த சதக்குப்பை கஷாயத்தை சொல்லலாம். ஏன்னா சதக்குப்பையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பசியை தூண்டி ஜீரணத்தை அதிகரிக்கக்கூடிய அழகான ஒரு மருந்து. கருஞ்சீரகத்துடைய ஜீரகத்துடைய செயல்பாடுகளை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. பித்த மிகுதியை குறைத்து ஆயுளை நீட்டிக்கக்கூடிய சக்தி ஜீரகத்திற்கும் கருஞ்சீரகத்திற்கும் உண்டு. லவங்கத்துடைய செயல்பாடு பித்தத்தில் இருக்கக்கூடிய திரவத்தன்மையை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்து. பித்தத்தில் இருக்கக்கூடிய எரிவுத்தன்மையை கூட்டி செரிமானத்தை கூட்டக்கூடிய அழகான மருந்து லவங்கத்திற்கு உண்டு, லவங்கப்பட்டைக்கும் உண்டு. அதே போல் இந்த மகிழம்பூ மற்றும் மகிழம் விதையை பொறுத்தவரையிலும் உடலுடைய வளர்சிதை மாற்றம் சார்ந்த காரணிகள், கட்டிகள் சார்ந்த காரணிகள், உடலில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய அழற்சி சார்ந்த காரணிகளை குறைத்து உடலை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இருக்கிறத பார்க்குறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களிலிருந்து நாம் முழுமையாக வெளிவர வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த சதகுப்பை கஷாயம் அதற்கு மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறத பார்க்குறோம். தலை சுற்றலில் ஆரம்பித்து, மயக்கத்தில் ஆரம்பித்து, உயர்ந்த இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற சிரமங்களில் ஆரம்பித்து, உயர்ந்த இரத்த அழுத்தம் சார்ந்த காரணிகள் உடல்ல எதாக இருந்தாலும், அது உணவு சார்ந்த, உடல் சார்ந்த, மனது சார்ந்த, இன்றைக்கு காயங்கள் சார்ந்த, வேறு ஏதேனும் ஒரு நோயுடைய வெளிப்பாடுகள் சார்ந்த, தொற்றுக்கள் சார்ந்த, அல்லது வர்ம புள்ளிகளில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் சார்ந்த, அல்லது பரம்பரையாக ஏற்படக்கூடிய நீங்காத ஆயுள் முழுவதும் சிரமப்படுத்தக்கூடிய உயர் அழுத்த நோயாக இருந்தாலும் சரி, இந்த அழுத்த நோய்களுடைய மாற்றங்களை படிப்படியாக உடல்ல கொண்டு வந்து இவை அனைத்திற்குமே அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய உடலுடைய பித்த தோஷத்தை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக நிச்சயமாக இந்த சதகுப்பை கஷாயத்தை சொல்ல முடியும். சதகுப்பை, கருஞ்சீரகம், ஜீரகம், லவங்கப்பட்டை, மகிழம்பூ மற்றும் மகிழம் விதை 6 பொருட்கள் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு தொடர்ந்து நாம் சாப்பிடும்போது படிப்படியாக இந்த பித்தம் சார்ந்த காரணிகள் சார்ந்த சிரமங்கள் நம் உடலை விட்டு நீங்கி உடல் ஆரோக்கியமடைவதை நாம் பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் முடியுமோ நீங்கள் வீட்டிலேயே இந்த 6 பொருட்களை வைத்து இந்த கஷாயத்தை ஒரு மூலிகை தேநீராக சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் இந்த கஷாயமாக வைத்து சாப்பிடுவது சிரமம் அல்லது இந்த பொருட்கள் கிடைக்கவில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்க. Dr.Jayarooba இருக்காங்க, டாக்டர் ஐஸ்வர்யா இருக்காங்க. அவங்க கிட்ட தொலைபேசியில் நீங்கள் பேசினாலே அவங்க உங்களுக்கு அமிர்தல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அழகான ஒரு அருமருந்தை கொடுப்பாங்க. இந்த அமிர்தல்ஸ் மாத்திரை காலை 2, இரவு 2 உணவுக்கு முன்பு தொடர்ந்து சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, பித்தம் சார்ந்த காரணிகள் உடலில் குறைந்து நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் Shree Varma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார் நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். Dr.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.